சிவனுக்கு உகந்த நாள் எது தெரியுமா? திங்கட்கிழமையே சிவனுக்கு உகந்த நாளாகும். இது சோமவாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் வாழ்வில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தது நாளானதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலாவதாக சிவபெருமானின் தலையில் இருக்கும் சந்திரனின் பெயரான சோமா என்பதிலிருந்து சோமவாரம் என்ற பெயர் வந்தது. இரண்டாவதாக சிவபெருமான் திங்கட்கிழமைதான் பார்வதி தேவியை மணந்தார் என்றும் புராணங்களில் கூறப்படுகிறது. திங்கட்கிழமையில் சிவபெருமானை வழிபட பக்தர்கள் பால், அரிசி மற்றும் சர்க்கரை போன்றவற்றால் செய்யப்பட்ட உணவுகளை சிவனுக்கு படைக்கிறார்கள். மேலும் நாள்தோறும் ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை ஜெபிப்பதும் தும்பை பூ மாலை மற்றும் வில்வ அர்ச்சனை செய்து படைப்பது அந்நாளில் சிறப்பாக அமைகிறது. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள்.